வணக்கம் நேர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. நீங்கள் தொழில் முனைவோரா? இந்த வீடியோ உங்களுக்குத்தான். புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணத்தில் உள்ளீர்களா? நீங்கள் தொடங்கும் தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சியும் வெற்றியும் அடைய, மேலும் உங்கள் தொழில் அடுத்தடுத்து விரைவாக வளர்ந்து மாபெரும் ஹிமாலய உச்சத்தையும் அடைய இந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்கள் தொழிலை தொடங்குங்கள். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டுள்ளீர்களா? நெடுங்காலமாக எந்த ஒரு பெரிய மாற்றமோ முன்னேற்றமோ ஏற்படாமல் தொழில் மிகவும் மந்தமாக உள்ளதா? கவலையை விடுங்கள். உங்கள் தொழிலில் உள்ள தடைகள் சிக்கல்கள் விலகி கூடிய விரைவில் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் மாபெரும் வெற்றியும் அடைய இந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்கள் தொழிலை தொடருங்கள். மேலும் இந்த வீடியோவின் இறுதியில் இதுவரை யாரும் சொல்லாத ஒரு பரம ரகசியத்தை நான் உங்களுக்காக கூறியுள்ளேன். நீங்கள் உங்கள் தொழிலில் கோடியில் ஒருவராக அசைக்க முடியாத இடத்தை பிடிக்க இந்த வீடியோவை இறுதி வரை பார்க்கவும். இன்று இந்த பதிவில் உங்கள் தொழிலில் உள்ள தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைக்க உங்களது லக்னத்திற்கு ஏற்றாற்போல் அதிர்ஷ்டம் தரும் படங்கள் அல்லது சின்னங்கள் யாவை என காண உள்ளோம். மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஒரே வீடியோவில் பதிவிட்டுள்ளேன். ஆகவே தவறவிட்டு விடாதீர்கள். சரி, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் பெரும்பாலானோருக்கு உங்களது ராசி மற்றும் நட்சத்திரம் தெரிந்திருக்கும். ஆனால் லக்னம் என்னவென்று தெரிந்திருக்காது. உங்கள் ஜாதகத்தில் உங்களது லக்னம் என்னவென்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு லக்னமாக வரிசையாக பார்க்கலாம் வாங்க. உங்களின் தொழிலில் வளர்ச்சி பெற நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைக்க உங்களுக்கான அதிர்ஷ்டமான படங்கள் அல்லது சின்னங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள பிளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.